கீமோ போடல இப்ப கேங்க அம்மா லங்ஸ் ஃபுல்லா ஃபுல் அஃபெக்ட் ஆயிடுச்சு இப்ப லங்ஸ் ஃபுல்லா ஃபுல் மாத்தணும் சொல்றாங்க லங்ஸ் ஆமா மாத்த முடியுமா அந்த லங்ஸ் மாடயாமே இருக்காங்க சார் நீ சொல்ல முடியுமா கும்பரணி எல்லாம் வந்திருக்காங்க மரசம் முதले மரசம் தான் இருக்கேன் எல்லா டீம்ல இருந்தும் வந்திருக்கீங்க இந்த நியூஸ் வந்து யாராவது சொல்ல முடியுமா நீங்க சொல்ல முடியுமா சார் நீங்க சொல்லுங்களே யாராலமே சொல்ல முடியாது கவர்மெண்ட் இருக்கு அவங்க ஆட்சிக்கு அவங்க பண்ணுவாங்க எங்களுக்கு ஆட்சி இல்லை எதுமேல கையில பணபலமோ எங்க கிட்ட கிடையாது நாங்க பணம் வந்து நாங்க பேசுறோம் பணபலம் வந்து அதுவும் கிடையாது சார் நீங்க சொல்ல முடியுமா ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம் நாங்க ஏன்னா எங்க அண்ணுக்கு ஹார்ட் பேஷண்ட் அவங்க ஹார்ட் பேஷண்ட் தான் இப்ப எங்க அண்ணுக்கு எதாவது ஒரு ஆக்சிடன் யாருன்னா அவங்க பதில் சொல்லுவாங்களா அவங்க பந்து வந்தா எங்க அம்மா இப்போ அவுதி படுதா இருக்காங்க நேற்று வரைக்கும் ஒன்றரை மணிக்கு ரொம்ப உயிர் போனது வந்து எங்க அம்மா கூட்டம் வந்து நாங்க வச்சுட்டு இருக்கோம் ஒன்றரை மணிக்கு மாடம் பகுதியில் வர வச்சு ஓட்டு வர வச்சு ஆக்சிஜன் வர வச்சு நாங்க இப்ப இருக்கும் காப்பாத்திட்டு இருக்கோம் யாருன்னா இப்ப சொல்ல முடியுமா அவங்கள ஆக்சிஜன் வச்சுன்னா இப்ப இருக்கும் பேசிட்டு இருக்காங்க தைரியமா ஏன்னா இப்ப எங்க தம்பியை கூட்டணும் போயிட்டாங்க சார் நீங்க சொல்லுங்க சார் வீட்டுல வந்து நாலு பேர் வந்தாங்க நாலு போலீசார் வந்தாங்க சார் நாலு போலீசார் வந்து கூப்பிட்டு போனாங்க ஷூக்காலோட வீட்டுல வந்தாங்க வீட்டுல வந்து வரைக்கும் உள்ள போனாங்க போயிட்டு அந்த ஷூக்கால வந்து ப்ரூஃப் எடுத்தாங்க அம்மா ப்ரூஃப் எல்லாத்தையும் எடுத்துனாங்க ஜெராக்ஸ் எடுத்து விடுவாங்க சார் மாவும் சொல்லுங்க சார் நாலு மணிக்கு எடுத்துகிட்டு போனாங்க சார் அவங்க வீட்டுல வந்து நாலு

என் தம்பி எடுத்து மாட்டாங்க வீட்டில் வந்து எல்லா ப்ரூஃப் எடுத்த மாட்டாங்க அண்ணன் ப்ரூஃப் எதுவும் போயிட்டாங்க அண்ணனுக்கு ஆயிரம் பர்சென்ட்டு இருக்கு கன்ஃபார்ம் அந்த கிண்டி ஹாஸ்பிட்டலு தான் சொன்னாங்களே அவங்கள ஆபரேஷன் பண்ணியாகவோம் இல்ல அவருக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஒன்று இருக்குன்னு அவங்களே சொல்லிட்டாங்க அப்ப அவளை சொல்லும் போது அவங்களே சார் கூப்பிட்டு நீங்க சொல்ல முடியுமா இல்ல சார் எட்டாம் மாதம் கீமோ போட்டாங்க ஃபர்ஸ்ட் வந்து கீமோ போட்டாங்க நல்லா கீமோ போட்டாங்க எங்கள் அம்மாவுக்கு நல்லா சரியாயின்னு அந்த கீமோ பண்ண எட்டாவது கீமோ தப்பா போட்டாங்க அந்த கீமோ போட்ட தப்பால் தான் இப்போ என் பேர் அம்மா உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க இப்போ இருக்கிற பாருங்கள் ஆக்ஷன் வச்சு தான் இருக்காங்க எங்கள் அம்மா வேறு எதுவுமே இல்லையா வேறு ஏதாவது இப்போ நாங்கள் வேறு என்னா நான் சொல்ல முடியுமா அவனும் கூட வந்திருக்கான் அப்போ திருந்தே இருக்கான் சார் எங்க அண்ணா தப்பா சொல்ல முடியாது அவன் கூட இருந்தால் அப்போது தான் இருக்கான் எங்கள் அம்மா கூட எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் அம்மா கூட நம்ம கிண்டி ஹாஸ்பிட்டலில் பார்த்து சார் கலைஞர் செஞ்சுவரி அந்த ஹாஸ்பிட்டல் தான் பார்த்தேன் வேறு இந்த ஹாஸ்பிடல்லையும் நாங்கள் பார்க்கல அந்த காப்பீடு திட்டம் கலைஞர் சார் குத்தார் பாத்தீங்களா அந்த கலந்து சார் குத்த காப்பி எடுத்துட்டு வச்சுதான் நாங்க பாத்தீங்கன்னா அந்த கலந்துரால் தான் நாங்க இப்ப வரைக்கும் நம்பிட்டு இருக்கோம் இன்னொருக்கும் எங்களுக்கு நம்பதுக்கு யாருமே கிடையாது அவங்க அவங்க பணம் வச்சு நாங்க நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம் நாங்க எங்களால யாருன்னா காசு முடியுமா என்ன காம்ப பணம் கொடுக்கணும் எங்களுக்கு யாருமே பணம் கொடுக்குறோம் யாருமே கிடையாது நாங்களும் கஷ்டப்பட்டு பண்ணுறோம் நேற்று சவிதா ஹாஸ்பிட்டல் போனோம் அவ்வளவு செலவு பண்ணி எங்க அம்மா செலவு பண்ணி எல்லாமே போனோம் அப்படியே அவங்களா சொல்லிட்டாங்க டிவி ஒண்ணும் இது விடுவாங்க என்னால முடியாது நாங்க கூட்டிட்டு வரோம் உங்க அம்மா நான் வீட்டு கூப்பிட்டு வந்தேன் பாத்துக்கணும்னு சொல்லிட்டு இப்ப நீங்க போயிட்டு ரிப்போர்ட் இருக்கு எல்லா ரிப்போர்ட் எடுத்து போயிட்டாங்க வந்தாங்க கிண்டி ஹாஸ்பிட்டல் வந்து வந்தாங்க சார் அந்த போலீஸ்காரங்க அஞ்சு பேர் வந்தாங்க அஞ்சு பேரும் பேர் ஒருத்தர் இருந்தாப்பல மிச்சம் நாலு பேர் உள்ள போய் எல்லாத்தையும் எடுத்துறாங்க அந்த ப்ரூஃப் எடுத்துன்னு போது அந்த ப்ரூஃப் ஜெராக்ஸ் போயிடுறது போறோம்னு சொன்னாங்க சார் ஜெராக்ஸ் வந்து ஜெராக்ஸ் ஜெராக்ஸ்வரோ நாங்க போய் கிண்டியில் தான் எடுப்போம் அந்த கிண்டி எடுத்தோம் இன்னும் சார் இன்னும் என் தம்பி வரல என் அண்ணு ஹார்ட் ப்ராப்ளம் கம்பல்சரிக்கு சார் அவங்க இப்ப அச்சாலும் பிக்ஸ் ப்ராப்ளம் வந்துடும் சார் நீங்களே பாப்பாங்க அவன் மனம் உடச்சுதான் ஆளாயிட்டான் சார் உங்க பேரு என் பேர் லோகேஷ் சார் ரெண்டாவது கம்பெனி நம்பர்